ஒன்பதாவது பாசுரம். ஏழுலகும் தாழ்வரையும் எங்கும் மூடி எண் திசையும் மண்டலமும் மண்டி அண்டம் மோழ எழுந்து ஆழிமிகும் ஊழி வெள்ளம் முன்னகட்டில் ஒடுக்கியம் மூர்த்தி கண்டீர். ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான்மறை அனைத்தும் தாங்கு நாவர் சேழ் உயர்ந்த மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. ஏழுலகும் தாழ்வரையும் எங்கும் மூடி. தாழ்வரைனா பெரிய மலைகள், ஏழு உலகு எல்லாம் திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் இது என்ன சொல்றாருன்னா பிரளய காலத்தில் வந்த வெள்ளத்தை சொல்லுகிறார். எல்லாம் தண்ணிக்குள்ள தண்ணிக்கடியில போயிடுது, அந்த மாதிரி நிலைமை. என்னென்னலாம் சொல்றாரு பாருங்க. ஏழுலகும் தாழ்வரையும் எங்கும் மூடி ஏழ் எண் திசையும் மண்டலமும் மண்டி, எல்லா இடத்தையும் போய் அடைச்சின்னு இருக்கு இந்த வெள்ளம். அண்டம் மோழ எழுந்து ஆழி ஆழி மிகும் ஊழி வெள்ளம். அது ஆழி நம்முடைய காலம் மாறப்போகிறது, பிரளயம் வந்து விட்டது. அந்த சமயத்துல முன்னகட்டில் ஒடுக்கிய எம் மூர்த்தி கண்டேன். முன்ன முன்னொரு காலத்தில் அகட்டில் ஒடுக்கிய தன்னுடைய வயிற்றில் வைத்து, அகடுனா வயறு, அதில் வைத்து கொண்டான் சுவாமிங்கிறது தான் அப்படி சொல்றார். பழைய காலத்தில் இவற்றையெல்லாம் தன் வயிற்றில் ஒடுக்கின சுவாமிங்கிறது தான் அப்படி சொல்றார். திருப்பி படிக்கிற ஏழுலகும் தாழ்வரையும் எங்கும் மூடி எண் திசையும் மண்டலமும் மண்டி அண்டம் மோழ எழுந்து ஆழி மிகும் ஊழி வெள்ளம் முன்னகட்டில் ஒடுக்கியம் மூர்த்தி கண்டீர். ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான் மறை அனைத்தும் தாங்கு நாவர். ஊழிதோறும் எல்லா காலங்களிலும், ஊழிதோறும் ஊழிதோறும் எப்ப எடுத்துட்டாலும் அர்த்தம், எந்த யுகத்திலும் புரிஞ்சுவாங்க. ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து, இந்த வேதம்ங்கிறது பெரிய செல்வம். ஓங்கிய நான் மறை அனைத்தும், இந்த நான்கு வேதங்கள் புரிஞ்சது, எல்லா காலங்களிலும் பெரும் செல்வமாக இருக்கிற வேதத்தை தாங்கும் நாவர். அவ பார்க்காமே சொல்லுவா வேதம் எப்பயும் நாக்கில் இருக்குன்னு அர்த்தம். எப்பொழுதும் வேதத்தை சொல்லிட்டு இருக்கிறதுனால தாங்கும் நாவர். நாவர்னா நாக்கு, நாக்கே உடையவர்கள் அப்படின்னா அந்தணர்கள். புரியுதா உங்களுக்கு? ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான் மறை அனைத்தும் தாங்கு நாவர். சேழுயர்ந்த மணிமாடம் திகழும் நாங்கூர். சேண்முயரன் ஆகாசத்தை தொடுகின்ற உயர்ந்த மணிமாடங்கள் திகழ்கின்ற நாங்கூர். அங்க திருத்தற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. அப்படிப்பட்ட நாங்கூர் கஷேத்திரத்தில் இருக்கும் திருத்தம் திருத்தற்றி அம்பலத்தில் இருக்கும் செங்கண்மால் தான் இந்த மேல இருக்கிற பிரான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சேர்ந்து படிக்கலாமா? ஏழுலகம் தாழ்வரையும் எங்கும் மூடி என் திசையும் மண்டலமும் மண்டி அண்டம் மோழ எழுந்து ஆழிமிகம் ஊழி வெள்ளம் முன்னகட்டில் ஒடுக்கிய எம் மூர்த்தி கண்டீர். ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான் மறை அனைத்தும் தாங்கு நாவர் சேழுயர்ந்த மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. அப்படிப்பட்ட அந்தணர்கள் நிறைந்திருக்கிற நாங்கூர்னு புரிஞ்சுக்கோங்க. நாவர் மாத்திரம் போட்டாரே அப்படின்னு அவர்களும் இருக்கிறார்கள். பிற சேழுயர்ந்த மணிமாடமும் இருக்கிறது எல்லாம் புரியும். அது கடைசி பாசுரம். சீரணிந்த மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தற்றி அம்பலத்து என் செங்கண் மாலை கூரணிந்த வேல் வலவன் ஆலிநாடன் கொடிமாட மங்கையர்கோன் குறையலாளி பாரணிந்த தொல்புகழான் கலியன் சொன்ன பாமாலை இவை பத்தும் இவை இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் சீரணிந்த உலகத்து மன்னராகி சேண் விசும்பு வானவராய் திகழ்வர் தாமே. சீரணிந்த மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தற்றி அம்பலத்து என் செங்கண் மாலை. உங்களுக்கு அர்த்தம் புரியுது. சீர்னா அழகுன்னு புரிஞ்சுக்கோங்க. சீர்ன சீரணிந்த அழகானன்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கூரணிந்த வேல்வலவன், கூறாக உடைய வேலை எப்பயும் கையில வச்சுட்டு இருக்கிறவன். ஆலிநாடன் திருவாலிக்கு அரசன் அவன். கொடிமாட மங்கையர்கோன் திருமங்கைக்கு ராஜா. திருப்பி குறையலாளி திருக்குறையலூர்னு அவருடைய பிறந்த ஊர், அந்த குறையலாளி அப்படின்னு எழுதினார். குறைய அதை ஆண்டு கொண்டிருப்பவன். பாரணிந்த தொல்புகழான் கலியன் சொன்ன, பாரணிந்தனா உலகம் முழுக்க பரவி இருக்கிறது இவருடைய புகழ், பழமையான புகழ், தொல்புகழ் வேற. பாரணிந்த தொல்புகழான் கலியன் சொன்ன திருமங்கை ஆழ்வார் சொன்ன பாமாலை இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார். இந்த பாசுரங்கள் பத்தும் வல்லார்கள். சீரணிந்த உலகத்து மன்னராகி இந்த உலகத்துல ராஜாவா இருப்பார். அதுக்கப்புறம் சேன் விசும்பில் வானவர் வானவராய் திகழ்வர் தாமே. அவன் அவ பரமபதிச்சா அவன் வைகுண்டத்துக்கு தான் போவா, அங்கே வானவர்களோடு இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறான். ஒன்றும் கஷ்டம் இல்லை. திரும்ப திருப்பி திருமங்கையாழ்வாரோட ஸ்டைல் வருது பாருங்க. இந்த ஊரில் ராஜாவாக இருப்பாங்கிறது முக்கியம் நமக்கு. மேலே போய் வானவராக இருப்போமாலாம் தேவையில்லை, தெரியாது சுவாமி. ஆனால் இந்த ஊரில் நம்ம ராஜாவாக இருக்கோம், அது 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 ஷூர் பண்ணுறது. சேர்ந்து படிக்கலாமா? சீரணிந்த மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தற்றி அம்பலத்துள் என் செங்கண் மாலை கூரணிந்த வேல் பலவன் ஆலிநாடன் கொடிமாட மங்கையர்கோன் குறையலாளி பாரணிந்த தொல்புகழான் கலியன் சொன்ன பாமாலை இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் சீரணிந்த உலகத்து மன்னராகி சேன் விசும்பு வானவராய் திகழ்வர் தாமே.